ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 31:4. தண்ணீர்கள் அதை பெரிதும் ஆழம் அதை உயர்த்தியும் ஆக்கின என்று வேதம் கூறுகிறது. மேற்கண்ட வசனத்தில் பெரியது என்ற வார்த்தைக்கும் உயர்வு என்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் உண்டு. என் நண்பன் அந்த ஊரில் பெரிய ஆளாக இருக்கிறான் என்றால் தற்போது அவனுக்கு இருக்கும் பேர் பிரஸ்தாபத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. உயர்வு என்பது இப்போது இருக்கிற நிலையை மாத்திரமல்ல, இன்னும் தொடர்கிற வளர்ச்சியை குறிக்கிறது. ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு மனிதன் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவராகிய ஜீவ தண்ணீரே. அதே சமயம் அநேகர் ஆவியானவரால் பெற்ற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களில் திருப்தியாகி தனக்கு கிடைத்திருக்கும் பேர் பிரஸ்தாபத்திலேயே மயங்கி தேங்கி நின்று விடுகிறார்கள். ஆவிக்குரிய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைய வேண்டும். அப்படி வளர்ச்சி அடைய வேண்டுமானால் கிறிஸ்து இயேசுவின் மேல் கொண்ட ஆழமான விசுவாசத்திலே இன்னும் அதிகமாக வேரூன்ற வேண்டும். கொலோசெயர் 2:7 நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக என்று கூறுவதை கவனியுங்கள். விசுவாசத்தின் உறுதித்தன்மை இல்லை என்றால் மென்மேலும் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சியை பார்க்க இயலாது. நாம் அனுதினமும் மேலானவைகளை நாட வேண்டும் என்றே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 1 கொரிந்தியர் 14:12 பக்தி விருத்தி உண்டாக அவைகளை நாட வேண்டும் என்று கூறுகிறது. ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைவதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. கிறிஸ்து இயேசுவின் மேல் கொண்ட ஆழமான விசுவாசத்தில் வேரூன்றுகிற போது பரிசுத்த ஆவியானவரால் இன்னும் உயரத்திற்கு நேராக நடத்துவார். எனவே தேவன் நம்மில் விரும்புகிற அந்த உயரத்தை அடையும்படி பிரயாசப்படுவோம். ஆமேன். அல்லேலூயா.